Kathir vlogs channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அண்ணன் தங்கச்சி ஸ்பேஸ் பண்ணி ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த சாங்கை பற்றி நிறைய கேள்விகளும் அந்த சாங்கை பற்றி நிறைய விஷயங்களும் கேட்டிருந்தீங்க. அந்த சாங்குடைய டைரக்டர் இப்போ நம்ம கூட ஜாயின் ஆக போறாங்க. நிறைய விஷயங்கள் பேச போறோம். அந்த டைரக்டர் கூட நிறைய விஷயங்கள் பேசி அவரோட இன்டர்வியூவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த சாங் உருவான விதம், அந்த சாங்ல நடந்த விஷயங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது எல்லாமே இன்னைக்கு ஒரு நிகழ்வா உங்களுக்கு கொடுக்க போறோம். வணக்கம் மக்களே, வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். அவரை இன்ட்ரோ பண்ணிடுவோம் டைரக்டரை.
ஹாய்ண்ணா. Hi guys,
Hi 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 hi
வணக்கங்க.
வணக்கம். அந்த வணக்கம். ஓகே, இப்போ நம்ம சாங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கே வியூஸ் போயிருக்கு.
வணக்கங்க.
நம்ம சாங் வந்து இந்த அளவுக்கு ஒரு ரீச் ஆகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம். நம்ம சாங்கில் எவ்வளோ உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அந்த சாங்குக்காக.
அந்த சாங் வந்து நான் எடுக்கிற மூட்லேயே நான் முதல்ல இல்லை. நான் எனக்கு ரெண்டு மூணு டைம் அந்த சான்ஸ் வந்தபோது நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண நாகராஜ் அண்ணா வந்து சொன்னாங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் ரொம்பவே அந்த அந்த சூழ்நிலையில வந்து நிறைய லைஃப்பில் சின்ன சின்ன ப்ராப்ளம், அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த சாங்கை வேண்டாம், நீங்களே எடுங்க, இல்லைன்னா வேற யாராவது எடுக்க சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் தான் நாகராஜ் அண்ணா தான் இருந்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. ப்ளஸ்ஸு கதிரண்ணாவும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட சப்போர்ட்டில் தான் நான் அந்த சாங்கை எடுத்து முடித்தோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த நடிப்புங்கிறது அந்த சாங் தான் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு புதுசாக புது அனுபவமாக இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கும் அது புது அனுபவமாக இருந்தது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு?
ஏன்னா இப்போ நான் நடிக்க நடிக்க தெரியும் அப்படின்னா அந்த சாங் எடுக்கிறது ரொம்பவே ஈஸி. நடிக்க தெரியல அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்பவே டஃப்பான ஒரு ஜாபாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு எனக்கு எனக்கு தெரியாது அண்ணா யூடியூபரு இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி நாகராஜ் அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணா வந்து யூடியூபரு, இந்த மாதிரி கேமரா முன்னாடி அனுபவம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி ஓகே அப்படின்ட்டு பண்ணோம். ஆனால் நான் நான் ஓப்பனாக சொல்ல போனால் அண்ணாவுக்கு ஃபஸ்ட்டு வரல. ஃபர்ஸ்ட்ல வராதது வந்து லாஸ்ட்ல ஒரே சீன்ல அடிச்சு நோத்திட்டு போயிட்டே இருந்தாரு. அந்த லாஸ்ட் சீனை நீங்க பாருங்க, அந்த கல்யாணம் ஆகி வர மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீனை மட்டும் நீங்க பாருங்க, ரியல் நடிகரே தோத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி எடுத்துட்டாரு. நானே மிரண்டு போயிட்டேன் அந்த இடத்துல. அஸ் அ டேரக்டரா சொல்றேன், அந்த இடத்துல அந்த சீன்ல நானும் நடிச்சிருந்தேன். அண்ணா வந்து அந்த இடத்துல சூப்பராகவே பண்ணிட்டாரு. ரொம்ப சின்ன ஒரு டைம் பீரியட் தான் இருந்துச்சு எங்களுக்கு. காலையில வந்து ஆறு மணிக்கு ஷூட் சொன்னோம், ஆறு மணிக்கு எங்களால் எடுக்க முடியல. பிளேஸ் வந்து சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்து பக்கத்துல ஒரு சின்ன வில்லேஜ், அங்கதான் எடுத்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. சாப்பாடு பிரச்சனை, அது இது நிறைய இருந்துச்சு. அரேஞ்ச் பண்றதுல பிரச்சனை அப்படி இப்படின்னு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமும் அந்த சாங்கை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே பதினோரு மணிக்கு தான் காலையில. ஆனா முடிச்சது ஆறரை மணிக்கு முடிச்சிட்டோம். ஒரே நாள்ல தான் எடுத்தோம். ஆனா நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க, ஒரே நாள்ல நீங்க இந்த சாங்கை பண்ணி முடிச்சிங்களா, எங்களால் நம்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாவோட தெய்வம், நாகராஜ் அண்ணாவோட தெய்வம், கடவுளோட தெய்வம் இருந்ததுனால அந்த சாங்கை ஒரே நாள்ல நான் பண்ணி முடிச்சிட்டேன்.
இப்போ இந்த சாங் வந்து நம்ம எப்படி போகும்னு நம்மளுக்கு நம்ம நினைக்கல. நம்ம வந்து இந்த சாங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், இது வந்து இவ்வளோ ரீச்சுக்கு போகும், சிக்ஸ்டீன் கே போகும்னு நம்ம யாருமே நினைக்கல. ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். இப்போ சிக்ஸ்டீன் கே போயிருக்கு, சாங் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கு. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்பவே நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. ஏன்னா அந்த சாங் வந்து ரிலீஸ் ஆனப்ப கூட நான் பெருசா நினைக்கல, அவ்வளோ இவ்வளோ வியூஸ் போகும் அப்படிங்கலாம் நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு இன்பமான ஒரு நிகழ்வு நட நடந்துச்சு. அந்த சாங்கை வந்து பேரரசு சார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் கனவுல கூட நினைச்சு பார்த்தது கிடையாது. அவர் ஒரு வேலையா ஒரு ஈவெண்ட் விஷயமா சேலம் வந்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிருந்தோம். அவங்க போகும்போது இந்த மாதிரி நாங்கள் சொன்னோம், அவங்க டீம் கிட்ட சொன்னோம். அவங்களும் வந்து பேரரசு சார் வரைக்கும் கொண்டு போனாங்க. கொண்டு போகும்போது நாங்களும் அவரை பார்த்தா போதும் நாங்கள் இருந்தோம். அவர் எங்கள் சாங்கை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் பெரிய செலிபிரிட்டி, நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரான்னு நம்ம நினைச்சோம். பட் வந்து அவரும் நம்மளோட ஒன்றா சாதாரண மனுஷனா அவர் வந்து நல்ல நிறைய விஷயங்கள் செஞ்சார், எல்லாரு கூடயும் சகஜமாக இருந்தார்.
கண்டிப்பா.
அந்த ஒரு நிகழ்வு இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி அப்படின்னு பேச மாட்டாங்க, ஒரு கௌரவம் இருக்கும், ஒரு இது இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இதாக பேசினார். நம்ம ஆல்பம் சாங்காக அன்போடு ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நம்ம thanks சொல்லி ஆகணும்.
நன்றி. சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துச்சு. அதை நான் சொல்ல வேணான்னு பார்த்தேன். நான் பேரை குறிப்பிடலை, ஆனால் நான் சொல்கிறேன். பக்கத்தில் இருந்த பவுச பவுன்சர் அண்ணா வந்து என்ன இல்லை ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் சார் இருந்துட்டு என்னப்பா என்ன அப்படின்னு கேட்டுட்டு உடனே என்னை கூப்பிட்டு நான் அவர் கூட செல்ஃபியே எடுத்தேன். போட்டோவே போட்டோவே எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனா நான் அவர் கூட செல்ஃபி எடுத்தேன். அது வந்து எல்லாமே பிளஸ்ஸிங் தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாங் பார்த்து எல்லாமே இப்போ சிக்ஸ்டீன் கே வியூஸ் போயிருக்கு. இது பார்த்த வரைக்கும் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் டூ இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாருமே.
ஐயோ பண்ணலாங்க, கண்டிப்பா பண்ணலாம். எல்லாரும் கரெக்டா ஒத்து வந்தா அதே மாதிரி திரும்பவும் ஒரு சாங் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஒரு சாங் அமைஞ்சா மேற்கொண்டு பண்ணுவோம்.
இல்லை, நெக்ஸ்ட் பார்ட் வந்து நம்ம நாட்டுப்புற கலைஞர்களுக்காக அர்ப்பணிக்கிற மாதிரி நம்ம ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணோம்.
ஆ
இதே மாதிரி நம்ம இந்த ஸ்டைலில் போகாமல் எனக்கு நலிஞ்ச கலைஞர்களுடைய அந்த ஒரு மியூசிக்கில் நம்ம வந்து அவங்களுக்கு உயிர் கொடுக்குற விதமாக இன்னொரு சாங் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்களுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா. ஆ சரி, ஓகேங்கண்ணா, பண்ணிடலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
இப்போ அதுக்குண்டான வேலைகள் வந்து அண்ணனை ஸ்டார்ட் பண்ண சொல்றேன். நீங்களும் ப்ரெஷர் கொடுங்க, அண்ணா ப்ரெஷர் கொடுத்து ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
ஆமாம்,
உங்களோட தயவுல சீக்கிரமாவே பண்ணி முடிச்சிடலாம் சாங்க.
அந்த சாங் எடுக்கும் பொழுது நிறைய உழைப்புகள், நிறைய போராட்டங்கள், நிறைய தடங்கல்கள் வந்துச்சு, நிறைய விஷயங்கள் நடந்தது அந்த சாங் எடுக்கும் பொழுது.
ஆமா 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 ஆமா
அது சாதாரணமாக எடுக்கல. ஏன்னா வந்து நடிப்புங்கிற விஷயம் நம்ம தெரியாமலே அது களத்தில் இறங்கணும்.
ம்
பட் வந்து ரெண்டு பேருமே அறிமுகம் அப்படிங்கும் பொழுது, அந்த சாங்கில் அறிமுகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்திருக்கும், ஒரு டென்ஷன் இருந்திருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனால் அதை காட்டாமல் எப்படி கூலாக டைரக்ட் பண்ணீங்க?
ஏன்னா ஏன் நான் வந்து கோபப்படலை அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். நான் வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல நிறைய இடத்துல கோவப்பட்டிருக்கேன். அதனால பின்விளைவுகள் எவ்வளோ வந்து நான் சந்திச்சிருக்கேன். அவங்க வந்து அந்த இடத்துல நடிக்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் வந்து கோவப்பட்டேன்னா, கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா அந்த சாங் க்ளோஸ், அவ்வளோதான். அந்த இடத்துல என்னால் ஷூட்டிங் அதுக்கப்புறம் பண்ணவே முடியாது, அந்த ஆர்டிஸ்டை வச்சு பண்ண முடியாது. அதாவது எனக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் அந்த கோபங்கிறது என்னோட செருப்பு மாதிரி. வீட்டுக்கு வெளியே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது நான் வந்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு தான் நான் போவதை போவதே தவிர கோவப்பட்டு நான் போய் அந்த கோவத்தை வீட்டுக்குள்ளேயும் காட்ட முடியாது, வெளியும் காட்ட முடியாது. என்னோட கோவம் என்னோடவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் விட்டுட்டேன். அந்த சூழ்நிலையில எனக்கு கோவம் வந்துச்சுங்க, நான் இல்லைன்னு எல்லாம் சொல்லல. அண்ணாக்கும் அண்ணா வந்து நிறைய இடத்துல கேமரா பார்த்தாரு. அதை அதில் எடிட் பண்ணி உள்ள வந்து எப்படி ஃபிட் பண்றதுன்னு எனக்குமே மண்டை காஞ்சிருச்சு எடிட்டிங்ல. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நியூவா வந்தாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து குரூப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணாங்க. அவங்க பேர் சௌந்தர்யா, திருப்பூர். குரூப் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க சினிமால. ஆனா அவங்களுக்கும் பெருசா நடிக்க வரல. நான் யா நான் யா ரெண்டு பேர்த்தையுமே சொல்லிட்டேன், நீங்க நடிக்காதீங்க, தயவு செஞ்சு நடிக்காதீங்க. இந்த சீன் உங்க லைஃப்ல நடந்துச்சுன்னா நீங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்களோ அதை பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர வேற இங்க நடிக்க வச்சு நான் எடுக்கவே இல்லைங்க யாரையுமே.
அந்த ஒரு விஷயம் நிறைய பேர் நோட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்ப கூட நிறைய பேர் சாங் பார்த்துட்டு சொன்ன விஷயம், இது நடிப்பில்லை, இது வந்து வாழ்ந்து காட்டியிருக்கீங்க நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்தாங்க முன் வச்சு. உண்மையிலேயே வந்து இது நமக்கு அந்த நேரத்தில் சந்தோஷமா இருந்துச்சு. இது வந்து நடித்த மாதிரி தெரியல, உண்மையான அண்ணன் தங்கச்சி எப்படி இருப்பாங்களோ அப்படி யதார்த்தமாக தான் இருக்கிறாங்க, நடிப்பு எந்த இடத்துலையும் காட்டல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து உண்மையிலே அந்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கணும்.
ஐயோ, எனக்கு எப்பயுமே thanks வேணாங்க. ஏன்னா எனக்கு எனக்கு வந்து உறுதுணையா இருந்தவங்க வந்து இணை இயக்குனர் நாகராஜ் அண்ணா, ப்ரொடக்ஷன் மேனேஜர் குணா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கூட ஒர்க் பண்ணவங்க டெக்னீஷியன்ஸு, கேமராமேன் பரத் மேத்யூ, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுனால தான் அந்த சாங்கை என்னால் எடுத்து முடிக்க முடிஞ்சுது ஒரே நாளுக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து அந்த ஊருக்காரங்க சத்தியமங்கலத்தில் நாங்கள் ஒரு இடத்துல ஷூட் பண்ணோம். நான் நான் ஜஸ்ட்டு போய் கேட்டேன், இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல ஷூட் பண்ணிக்கலாங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே வந்து கொடுத்து இடம் கொடுத்து உதவுனாங்க. அவங்க பேர்லாம் நான் கூட ஸ்க்ரீனில் முதல்ல போட்டிருப்பேன் பாருங்க, சத்தியமங்கலத்தில் ஷூட் பண்ணது அப்படின்னு சொல்லி போட்டு, அதுக்கப்புறம் பின்னாடி அந்த பேக்கரியில் ஷூட் பண்ணதுக்கு இடம் கொடுத்தவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட ஃப்ரெண்டு குணா வந்து நான் பெருமைக்கு சொல்லலைங்க, அவன் வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா அந்த சாங் எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்பவே சப்போர்ட் பண்ணார் அந்த இடத்துல வந்து. அந்த ஊருக்குள்ளே நம்ம இருந்தது காரணமே அவர் தான். அந்த சப்போர்ட் ஷூட் முடிக்க வரைக்கும்.
இந்த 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 நேரத்துல வந்து குணா என் கூட இல்லை, அவன் வந்து ஒர்க்ல இருக்கான். அதனால அவன் அவனுக்கு வந்து நான் இங்க நான் thanks சொல்லிக்கிறேங்க.
இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொருத்தருக்கும் டைம் சொல்லி ஆகணும். என்னதான் தங்கச்சியாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆக்ட் பண்ணாலும் அவங்க என்றைக்குமே நம்ம தங்கச்சியாக நம்ம மனசில் என்றைக்குமே இருந்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக நம்மளுக்கு கோஆப்ரேட் கொடுத்து நல்லா ஒரு விஷயம் நமக்காக பண்ணி கொடுத்தாங்க. சொன்ன மாதிரி கேட்டு ஃபஸ்ட்டு ப இதில் ஹீரோயினாக பண்ணுறதுனாலும் அவங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு அவங்களுக்கு. பொருட்படுத்தாமல் நமக்காக எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் சௌந்தர்யாவுக்கு நம்ம வந்து
கண்டிப்பா. ஆ சௌந்தர்யாவுக்கு ரொம்ப நன்றிங்க. அவங்க கூட வந்து ஒர்க் பண்ணாரு.
நம்ம
அவங்க அவங்களோட மாமா சூர்யாவும் அவங்களோட ஒய்ஃப்க்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்தில் வந்து நான் இதை நான் சொல்லியே ஆகணும். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஷூட்டிங் ஏழு மணிக்கு நான் சொல்லியிருந்தேன். அஞ்சு மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன். அஞ்சு மணிக்கு ஃபோன் எடுத்தாங்க. அஞ்சு மணிக்கு ஃபோன் எடுத்து எங்கே இருக்கீங்க இந்த மாதிரி அப்படின்னு நான் சொன்னோடனே, சரி நான் உடனே கிளம்பி வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு சடன் பிளான் தாங்க. நான் வந்து பெருசாக யோசிக்கவெல்லாம் கிடையாது. முன்னாடி எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாங் ஷூட்டிங் போகவே கிடையாது. நாங்கள் யோசித்தோம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போயிட்டோம் முதல்லயே. ஏன்னா முதல்ல இருந்து மிஸ் ஆச்சா ரெண்டாவது டைம் மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட் எல்லாம் நாங்கள் நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேருக்கு மேலே நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம். ஆனால் யாருமே வந்து எங்க அவராது அதாவது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சாங்ல கதிரண்ணாவோட ஃபேஸ்க்கும் அந்த பொண்ணோட ஃபேஸ்க்கும் அண்ணன் தங்கச்சின்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்தோமே தவிர வேற வந்து நான் நினைச்சிருந்தா எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, யார சினிமால நடிக்கிறவங்க கூட இருக்காங்க, அவங்களே கூப்பிட்டு வந்து பண்ணிருக்க முடியும். ஆனா கதிரண்ணாவோட ஃபேஸ்க்கு தங்கச்சின்னு சொன்னா நம்புற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் அந்த பொண்ணை பிடிச்சி ஆக்ட் பண்ண வச்சோம். That's all.
இப்போ இந்த ஒரு சாங் மூலியமா நான் இப்போ என்ன வந்து ஒரு மூவிலையும் கேட்டிருக்காங்க, ஒரு தெலுங்கு சீரியல்லையும் இது பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த சாங் வந்து நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சாங்கை நம்மளால மறக்க முடியாது. இந்த சாங் மூலியமா தான் நம்ம அடுத்த கட்ட நகருக்கு படமாகட்டும், அடுத்த விஷயமாகட்டும், ஒரு சீரியல் ஆகட்டும் நம்மளை கேட்குறாங்க அப்படின்னா இந்த சாங்கை பார்த்து தான். உண்மையிலேயே வந்து அந்த சாங்கில் வாழ்ந்து காட்டுறதுக்கு நீங்கள் தான் முழுமையான காரணம். இந்த டைரக்ஷன் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது அப்படின்னா உங்களோட பிரதிபலிப்பு தான் எங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகுது அப்படிங்கும்போது
இது இது வந்து என்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தாங்க நான் நன்றி சொல்லணும். அப்பா அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃபு. எனக்கு என்ன முன்னாடி கேமரா முன்னாடி நடிக்க வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் வாய்ப்பு கொடுத்த கதிர்வேல் தம்பி ஈரோடு, அவருக்கு வந்து அவரும் டைரக்டர் தான், அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மெருகேத்துனது நிறைய டைரக்டர்ஸ் என்ன மெருகேத்துனாங்க. நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நடிச்சிருக்கேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஷார்ட் ஃபிலிம்க்கு மேலே மேக் பண்ணியிருக்கேன், ஓனாக மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் சாங் டைரக்ட் பண்ணதில்லை. அந்த சாங் எப்படி டைரக்ட் பண்ணுவேன், நான் நான் சாங்கை கொடுத்தோன்னே நான் வந்து எனக்கு பைத்தியமாக பிடிச்சிருச்சு அந்த நேரத்தில். எப்படி தான் டைரக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கையும் காலும் ஓடலை. ஆனால் வந்து நாகராஜ் அண்ணாவும் கதிர் அண்ணாவும் சொன்னாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, கூட வந்து நின்று சப்போர்ட் பண்ணாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. சின்ன சின்னதாக மொபைலில் நான் எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்புறம் ஒரு நல்ல ஒரு கேமரா மொபைலாக வாங்கி அந்த கேமரா மொபைலில் ஸ்டார்ட் பண்ணேங்க என்னோட லைஃப்பை. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுதுங்க நான் சினிமாவுக்குள்ளே வந்து. சினிமாவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங் மூலியமாகவும் எனக்கு வந்து ஒரு பட வாய்ப்பு கிடச்சிது. இப்போ வந்து ஹரி சார் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, விஷால் சார் படம். அந்த படத்தில் வந்து நான் ஒரு சின்ன கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். அட்மாஸ்பியர் தான், நான் பொய் சொல்ல விரும்பல, அட்மாஸ்பியர் தான். அதில் வந்து காளி கேரக்டரும் அதுக்கப்புறம் வந்து ஜோக்கர் கேரக்டரும் நான் பண்ணியிருக்கேங்க. இந்த சாங் வந்து என் லைஃப்லேயும் ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்துச்சு.
இந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸில் ஆக்ட் பண்ணும்போது எனக்கு கமெண்ட்ஸில் வந்த ஒரு கொஸ்டின், அந்த பொண்ணு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் போகும்பொழுது அந்த பொண்ணு கையை வந்து தட்டி விட்டுட்டு வந்து என்ன ஹேக் பண்ணி அந்த இது ஃபீலிங் கொடுக்கும் பொழுது நீங்கள் திரும்பி பார்த்து கொடுத்த அந்த ரியாக்ஷனை எல்லாருமே நோட் பண்ணியிருந்தாங்க. <laughs> ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ரியாக்ஷன், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரியாக்ஷன் யோசிச்சு வச்சுருந்தீங்களா ஸ்பாட்லேயே ஆச்சுச்சா?
ஆஹ் இல்ல இல்ல நான் வந்து எப்படின்னா அந்த சீன் வந்து என் லைஃப்ல சொந்த லைஃப்ல நடந்திருக்கு. நான் கல்யாணம் பண்ணி எனக்கு குழந்தை இருக்குங்க. நாலு வயசு நாலு நாலு வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் பண்ணி. ரெண்டு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இதே சீனு என் லைஃப்ல சொந்த லைஃப்ல நடந்துச்சு. அப்ப நான் என்ன ரியாக்ஷன் கொடுத்தனோ அதே ரியாக்ஷன் திரும்ப கொடுத்தேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்போ நிறைய கொஸ்டின்ல இன்னொரு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் இருந்துச்சு. இந்த சாங்கு நீங்கள் இதே டைரக்டர் மூலியமா ஒரு படம் எடுத்து நம்ம வீட்டு பிள்ளை லெவலுக்கு ஒரு படம் எடுத்து அந்த படத்தில் இந்த சாங் வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
ப்ரொடியூசர் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்க மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாங்க.
ம்
என்ன என்னோட ஒர்க்கு நான் வந்து சிறப்பாக நான் பண்ணி தருவேங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அண்ணா அண்ணாவோட சப்போர்ட்டு என்றைக்கும் இருக்கும், உங்களோட சப்போர்ட்டு என்றைக்கும் இருக்கணும், நாகராஜ் அண்ணாவோட சப்போர்ட்டு என்றைக்கும் இருக்கணும். நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒரு நல்ல ஒரு டைரக்டராக நல்ல படங்கள் எடுத்து நானும் பெரிய ஆளாவேன், என்னால் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களும் பெரிய ஆளாவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
இப்போ இந்த சாங் மூலிமா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் எல்லாம் அண்ணா அண்ணா அண்ணான்னு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அண்ணனா நான் அந்த இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கும் பொழுது நிறைய சிஸ்டர்ஸ் அந்த யூடியூப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாவே எல்லாரும் அண்ணா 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 அண்ணாங்கிற கமெண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அண்ணாங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணி தான் அவங்க அடுத்த கொஸ்டினை இது பண்ணுவாங்க.
அப்படி அவங்க வந்து அண்ணா அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி நம்மளை பார்க்கும் பொழுது, அண்ணா அப்படிங்கும்போது இப்படி ஒரு சாங் எல்லாத்துக்குமே டெலிகேட் பண்ணுற மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயம் வந்து மக்களோட கவனம் உங்கள் பக்கம் திரும்பிச்சு. டைரக்டர் யாருன்னு கேட்டுருந்தாங்க. அவங்க உங்களை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்து
எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் என் லைஃப்ல நடக்கும் அப்படின்னு எல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. சாதாரண ஒரு மொபைலை வச்சுட்டு ஷூட் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன் ஒரு கேமராவை வந்து ஹேண்டில் பண்ணுவேன், அந்த இடத்துல வந்து நான் கேமராவில் ஷூட் பண்ணுவேன்னு கூட நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. அந்த எல்லாமே கிரெடிட்ஸ் எல்லாமே நாகராஜ் அண்ணாக்கும் கதிர் அண்ணாக்கும் மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது.
நீங்கள் இவ்வளோ வியூஸ் போகணும்னு எதிர்பார்த்தீங்களா?
சத்தியமா இல்லைங்க, இவ்வளோ வியூஸ் போகும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ஏன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டங்களில் வியூஸ் போகிறதே பெரிய விஷயம். இந்த ஒரு சாங்குக்கு இவ்வளோ ஒரு சப்போர்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம ஆக்டிங்கில் சின்ன சின்ன குறைகள் இதெல்லாம் இருக்கலாம். நம்ம ஏன்னா குறைஞ்ச டைமில் எடுத்தோம், ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ண தெரியாமல் எடுத்துருக்குறோம். அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்தோம். இது இவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கும்போது மக்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும்.
எல்லாருக்கும் இதை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றிங்க. அண்ணா ஆக்டிங் பற்றி நான் ஒன்று சொன்னேன்ல, திரும்பவும் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் நாங்கள் எடுத்திருக்கோம், அதில் அண்ணா ஆக்ட் பண்ணியிருக்காரு, நீங்கள் பாருங்கள். நாகராஜ் அண்ணா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்ததுக்கும் இப்போ பா பார்க்க போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது வந்து ஷார்ட் ஃபிலிம் எடிட்டிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க. கூடிய விரைவில் கதிரண்ணா சேனலில் ரிலீஸ் ஆகும்.
அந்த ஷார்ட் ஃபிலிம் நம்மளுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது.
ஆமாம், அதில் நான் வந்து கேமராமேனாக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளஸ் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேங்க.
எல்லாருமே ஆக்டிங் பண்ணியிருக்காரு.
ஆ ஆக்டிங்கும் பண்ணியிருக்கேன், ஏதோ ஒரு சின்ன ரோல்.
ஆமாம், ம் இப்போ தான் ஷார்ட் ஃபிலிமில் ஒரு இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கும் பொழுது அந்த ஷார்ட் ஃபிலிமில் நம்ம வரப்போகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அதுவும் நல்லா வந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்பம் சாங்கில் இருந்ததுக்கு இது கொஞ்சம் நம்மளுக்கு முன்னேற்றமாக இருந்திருக்கு. அடுத்தடுத்து இன்னும் பண்ணும்பொழுது நம்ம வந்து அந்த ஆக்டிங்குள்ளே உள்வாங்கிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை.
எனக்கு யாராவது ப்ரொடியூசர் இருந்தால் மட்டும் நீங்கள் சொல்லுங்க. மாமன்னன் படத்துல பகத் பாசில் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருந்தாரோ அதே ரோலை அண்ணாக்கு நான் திரும்ப கொடுக்க போறேன். ஆனா கதை வேற, கா சூழ்நிலை வேற. அந்த அந்த ரோல் மட்டும் அண்ணா பண்ணாருன்னா இது இப்போவும் நான் சொல்றேன், பகத் பாசில விட இன்னும் பெரிய ஆக்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ஆக்டிங் ஸ்கூல் போகணுங்கிற அவசியம் எல்லாம் இல்லை, அனுபவம் தாங்க எல்லாமே.
கண்டிப்பாக அவரோட ஃபேஸும் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அந்த இது கொஞ்சம் நமக்கு எடுக்கும்.
ஆஹ் இவரும் அவரும் அண்ணா மாதிரி தான் இருக்காரு.
அது வந்து காலம்தான் நமக்கு அதை வந்து நிர்ணயிக்கணும். இன்னும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம போயிட்டு தான் இருப்போம்.